பாட்டி. அந்த தம்பி முடியாத பையன் சொல்லுவேல. ஆ, நல்லா இருக்கானா? நல்லா இருக்கானா சாமி? பாட்டு பாட்டு தாத்தா பார்க்கணும். அந்த ஸ்டீபனு, ஸ்டீபன் தான் உங்கள் தாத்தா. மாமா, தாத்தான்னு சொல்லக்கூடாது, மாமா. ஐயா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு மூடு ஆகாமல் இருக்குது. இப்போ ஒரு செங்கலை மசாலா பொடி இருக்குல்ல, வத்தப்பொடி, மிளகாத்தூள் எடுத்து திறந்து உள்ளே புட்டு கொட்டு கொட்டு உள்ளுக்க உள்ள கொட்டுனேன்னு வச்சுக்கோ. ஐயையோ பாட்டி, என் தம்பிக்கு முடியலை, நான் சொல்லவே இல்லை. அப்போ நீ இல்லை, சரி விடு, காலைக்கு பேசிக்கலாம். பாட்டி எனக்கு ஏதோ ஆச்சு. உனக்கு ஒன்றும் ஆகல, சுமார் இல்லை. அங்கே லைக் போடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா நிறையா வந்திருக்கீங்க. நான் இப்போ தான் ரொம்ப கண்டுபிடிக்கிறேன் எல்லாத்தையும். ஐயோ பாட்டி, என் தம்பிக்கு முடியலைன்னு நான் சொல்லவே இல்லை. ஹாய் சொப்பனா, வாங்க வாங்க வாங்க. மசாலா பொடி அள்ளி கொட்டுறா, சரியாக போயிடும். காட்டுங்கப்பா மாமா, காட்டுங்கப்பா பாட்டு. சாப்பிட்டியா விராட்டு? கிளவி அது என்ன சில்லி மிளகாய் தூள்லாம் ஆமாம், அதில் போட்டு மிளகாத்தூளை கொட்டி நல்லா கொஞ்சம் பெருங்காயத்தை கொட்டி எல்லாத்தையும் திறந்துக்கிட்டு, அவனுக்கு தான் எந்திரிக்கலையாம்ல, அப்போ கொட்டுவோம்டா அவராட்டு. கிளவி அது என்ன சில்லியா மிளகாய் தூள்லாம் ஆமாடா போடுவோம் பேசாம. அவனுக்கு விவரம் தெரியல, அவன் சொல்கிறத கொட்ட, அவன் வேறு திறந்து கொட்டட்டும். ஐயா ஐயா ஐயாண்டு அதுவும் இல்லாமல் போகட்டும் உள்ளதும். பாட்டி மாமாவை காட்ட முடியுமா? முடியாதா? முடியாது. இப்போ வெளியே மாமாவை காட்டு, அதை காட்டுன்னுக்கிட்டு இங்கே என்ன போட்டாவா இருக்குது திறந்துக்கிட்டு காட்ட? அந்த இருக்காண்டா உள்ள ஸ்டீபனு எங்கள் மாமான்ற, அப்புறம் காட்டு திறந்து காட்டுன்ற. வாங்கடாங்கிட்டு ஆள் மூஞ்சி பாரு. காட்டுவையா காட்ட மாட்டேன், என்ன செய்வ? வாங்கிட்டு சும்மாங்க. வீடு நானே செங்கற்கல் கட்டாமல் இருக்கேன். செங்கற்கல் கட்டினா உள்ளேருந்து கத்தலாம் பாடலாம். பக்கத்தில் போகிறாங்க வீட்டில் குடியிருக்காங்க. பாரு ஹாய். கிளவி அது என்ன சில்லி? ஆமாடா, உனக்கு கொட்டி விட்டாங்க. மொத்தம் இந்த 93 லைக் இருக்குது, போடுங்க. அடே ஏய் Thirupalai Valarmathi, லைக் போடுறீ, லைக் போட்டு கமெண்ட் போடுறீ. 95வது லைக் போடுறீ.
வேறு சாப்பிட்டியா? இல்லை. ஆ வாங்க பாருக்குட்டி வாங்க. சப்பனா ஹாய். சாப்பிட்டியா அஜித்து? ஆ சரி சரி சரி. அம்மா நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு ஹாய் சொல்லுங்கள். Good good God good bless you அம்மா. லைக் போடுங்க. 95வது லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு நல்லா சுறுசுறுப்பாக வரும். நீ ஏன் சோகமாக இருக்கேன்னு கேட்குறீங்களே, ரெண்டு தட்டு தட்டுனா லைக் விழுக போகுது. என்ன அது உங்களுக்கெல்லாம்? அப்புறம் சோகமாக இருக்காமல் என் பல்லும் 16 தெரிகிற மாதிரி இங்கே எங்கே இருக்குது பல்லு? இழிக்க ஈஹிஹின்னு இழிக்க பூரா வாயெல்லாம் வெந்து புண்ணாக வந்து அப்படி கிடக்கு. ஆ வா சாமி திமிட்ரி செல்லப்பிள்ளை வாங்க வாங்க. என் தங்கப்பிள்ளை, அழகு பிள்ளை, ஆசை பிள்ளை. ம் ஆயா லைவில் ஐடி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கோ பொழைச்சிக்கோ. ஐடி ஷேர் பண்ணுறாங்களா? என்ன பண்ண அதுக்கு என்ன பண்ணணும்? லைவ் அமர்த்தவா? லைவ் அமர்த்தவா? ஆயா அது அந்த காமாட்சின்றவ இருக்கால, அவ ஏதோ இது பண்ணுறா. என்ன பண்ணலாம் சொல்லு டிமிட்ரி, சொல்லு. அதான் அத்தனை பேர் உள்ளே இருக்காங்க. இவ்வளோ நாள் அப்படி வந்தது இல்லைல்ல. ஆ பொழைச்சிக்கொன்ற என்ன பண்ண டிமிட்ரி? ஷேர் பண்ணுறாங்க. அது வந்து வேறு வேறு வழியில் ஷேர் பண்ணுறாங்க. சரி, 1 ஹவர் ஆயிடுச்சு. நான் வந்து அப்புறம் நாளைக்கு வரேன், சரிங்களா?